ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி பத்தாவது பாசுரம். இந்த பதிகத்துக்கு கடைசி பாசுரம். செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை விண்ணு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. செந்நெலார் வயல் சூழ் திருக்கோஷ்டியூர், செழுமையான நெல் வயல்கள் சூழ்ந்த திருக்கோட்டியூரில் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை, மன்னு அங்கு நித்தியவாசம் செய்கின்ற நாரணன் திருமால் நம்பி உயர்ந்த குணங்களை உடைய உயர்ந்த குணங்களை முழுமையாக உடைய நம்பி பிறந்தமை பிறந்தவர் பிறந்தவாற்றை அவன் பிறந்த அந்த விஷயத்தை புரிஞ்சுதா? பிறந்த திருவ திருவ திரு அவதரித்த விஷயத்தை திரு அவதரித்த விஷயத்தை அப்படின்னு புரியும். ஸோ செந்நெலார் பொழில் சூழ் திருக்கோட்டியூர், செழுமையான நெல்வயல்கள் சூழ்ந்த திருக்கோட்டியூரில் எழுந்தருளியிருக்கும் நாரணன் நம்பி அவதரித்த விஷயத்தை புரிஞ்சுதா? விரித்த அந்த விஷயத்தை விரித்த மூணாவது வரியில் கடைசியில் இருக்கு பாருங்க, விரித்த இதை நமக்கு விரிவாக சொன்ன, கரெக்டாக விரிவாக சொன்ன மின்னு நூல் விட்டு சித்தன், மின்னு நூல் பரிசுத்தமான முப்புரி நூலை அணிந்திருக்கிற பெரியாழ்வார். மின்னு நூல், நூல்னா முப்புரி நூல், பூநூல்னு சொல்லுவோம் நம்ம, புரி முப்புரி நூல்னு நல்ல தமிழில் சொல்லுவோம். மின்னுன்னா சு சுத்தமாக இருக்கிற பரிசுத்தமான முப்புரி நூல் அணிந்த பெரியாழ்வார், அதான் விரித்த பெரியாழ்வார். விரித்தன்னா அந்த பிறந்தமையை அவரதி அவதரித்த அந்த விசேஷத்தை விவர விவரமாக நமக்கு அறிவித்த மின்னு நூல் விட்டு சித்தன், சுத்தமான பரிசுத்தமான முப்புரி நூல் முப்புரி நூல் அணிந்த பெரியாழ்வார் அருளி செய்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு. இப்பன்னு பாடல், பண்ணு பாடல்னா அறிஞர்கள் எப்பொழுதும் அனுசந்திக்க யோக்கியதை உடைய பண்ணுன்னா நாம் சேவிக்கிறது, எல்லாரும் சேவிக்க முடியாக ஞானிகளும் சேவித்து அனுபவிக்கும்படியாக இருக்கிற இந்த பாடல், இப்பாடலை வல்ல இப்பாடல் இந்த பதிகத்தை வல்லார்க்கு இல்லை பாவமே. பாவம் தோன்ற பாவம் எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். இல்லை பாவமே, அவருடைய பாவமெல்லாம் அழிந்து போயிடும், இனிமேல் பாவமெல்லாம் சேராது அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கலாம். ஒன்றும் கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் சேர்ந்து படிக்கலாமா? செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.